بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவினுடைய அன்பும் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸஹ்பிஹி வஸல்லம் அவர்களின் அன்பும் ஷஃபாஅத்தும் நம் அத்துணை பேர்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தருள் புரிவானாக. சூரா யூனுஸினுடைய 11வது வசனத்தை நாம் பார்க்கிறோம். வலவ் யுஅஜ்ஜிலுல்லாஹு லின்னாசி ஷர்ரஸ்திஹஜாலஹும் பில் கைரி லகுதிய இலைஹிம் அஜலுஹும் ஃபனதருல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா ஃபீ துக்யானிஹிம் யஅமஹூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே மனிதர்கள் தனக்கு நன்மையான விஷயங்கள் வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். அந்த துஆவை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பெரும்பாலானவற்றை உடனே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைவேற்றி கொடுக்கிறான். சில நேரங்களில் துன்பம் ஏற்படுகிற பொழுது, நோய் நொடிகளில் மாட்டிக்கொள்கிற பொழுது, கஷ்டம் ஏற்படுகிற பொழுது, துன்பங்களில் அல்லல் பட்டு அளவிலாத கோபத்திலே தனக்கு எதிராக அல்லது தனது பிள்ளைகளுக்கு எதிராக, மனைவி மக்களுக்கு எதிராக, செல்வங்களுக்கு எதிராக அவன் பிரார்த்தனை செய்கிறான். அவைகளெல்லாம் நாசமாகட்டும், நீ நாசமாக போ என்கிறான். நீ ஒன்றுக்கு உதவாமல் போ என்று சொல்கிறான். அழிந்து போகட்டும், அல்லாஹ் உனக்கு தண்டனையை இறக்கட்டும் என்றெல்லாம் நாம் திட்டுகிற அந்த நிகழ்வை நாம் பார்க்கிறோம். அப்போ அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கோபத்தில் சொன்னதை நிதானமாக சிந்தித்து தவறு என்று அவன் எண்ண வேண்டும் என்பதற்காக வேண்டியும், தீமை பயக்கும் இந்த துவாவை, வேண்டுதலை உடனுக்குடன் நிறைவேற்றி வைப்பதில்லை என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். வலவ் யுஅஜ்ஜிலுல்லாஹு லின்னாசி ஷர்ரஸ்திஅஜாலஹும் பில் கைரி லகுதிய இலைஹிம் அஜலுஹும். மனிதர்கள் நன்மையை அடைய அவசரப்படுவதை போன்று அல்லாஹ் அவர்களுக்கு தீங்கை விரைவுபடுத்தினால் என்றோ அவர்களுடைய வாழ்வு தவணை அவர்களுக்கு முடிக்கப்பட்டிருக்கும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான்.
ஃபனதருல்லதீன லா யர்ஜூன லிகாஅனா ஃபீ துக்யானிஹிம் யஹ்மஹூன். எனவே நம்மை சந்திப்பதை, லிகாவை நம்பாதவர்களை அவர்களுடைய அட்டூழியங்களில் தடுமாறும்படி நாம் விட்டுவிடுகிறோம் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்கிறான். அதனால்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மனிதர்களுக்கு செய்த மிகப்பெரிய ஒரு கருணையான ஒரு நிலை என்னவென்றால், நாம் இடத்திலே அவசரப்பட்டு நாம் திட்டுகிற பொழுது, ஏசுகிற பொழுது அந்த பிரார்த்தனையை அல்லாஹ் அங்கீகரிக்காமல் அப்படியே விட்டு விடுகிறான். காஃபிர்கள் எத்தனையோ விஷயங்களை கேட்டார்கள். எங்களுக்கு கல்மழை பொழிய வேண்டும் என்றார்கள். ஃபாம்திர் அலைனா ஹிஜாரத்தம் மின சமாய் அவீத்தினா பி அதாபின் அலீம், எங்களுக்கு வேதனை இறங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போ எந்த நேரத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதை செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அறிந்து வைத்திருக்கிறான். ஆகவே இந்த மனிதர்கள் அவசரப்படுவதை போன்று, நன்மையான காரியங்கள் அவசரப்படுவதை போன்று தீமையானவற்றை அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், அதையும் அவசரப்பட்டு கொடுத்து விட்டால் எல்லாம் அழிந்து போய்விடுவார்கள் என்பதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், இன்னி சஅல்துல்லாஹ அஸ்ஸவஜல் அல்லாஹ் யுஸ்தஜீப துஆ ஹபீபி அலா ஹபீபிஹி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு நண்பர் அல்லது ஒரு உறவினரோ தம் சக நண்பரை அல்லது உறவினரை சாபமிட்டு பிரார்த்திப்பதை ஏற்க வேண்டாம் என அல்லாஹ்விடத்தில் நான் பிரார்த்தனை செய்துள்ளேன். யாராவது ஒரு நண்பரை பார்த்து, ஒரு உறவினரை பார்த்து சாபமிடுறாங்கன்னு சொன்னால் அது அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருப்பதற்காக வேண்டி நான் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்திருக்கிறேன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று ஷஹ்ரிபுனு ஹவுஷப் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெருமகனார் சொல்கிறார்கள், என்னுடைய அடியான் சஞ்சலமுற்றிருக்கும் நிலையில் அவன் கஷ்டப்பட்டு கூறும் வார்த்தைகளை நீங்கள் பதிவு செய்ய வேண்டாம் என்று அந்த மலக்குகளுக்கு இன்னல்லாஹ் தாலா யகூலில் மலாயிக்கத்தில் முவக்கிலீன பில் அபிதி, ஒரு அடியானுக்கு பாதுகாப்பு பொறுப்பில் உள்ள வானவர்களுக்கு அல்லாஹ் கூறுகிறான், லா தக்துபு அலா அபிதி ஃபி ஹாலி லஜரத்தி ஷைஅன். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதிரி சஞ்சலமுற்றிருக்கிற நிலையில் வந்து அவன் வருத்தப்பட்டு சொல்லக்கூடிய வார்த்தைகளை நீங்கள் பதிவு செய்ய வேண்டாம் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வானவர்களுக்கு சொல்லியிருப்பதாக நான் படித்திருக்கிறேன் என்று ஷஹ்ரிபின் ஹவுஷப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள். ஆகவே இது போன்ற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு நாம் செய்கிற, நமக்கு எதிராக செய்கிற அந்த பிரார்த்தனையை அங்கீகரித்து விட்டால் நமக்கு மிகப்பெரிய சேதம் ஏற்படும் என்பதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். ஆகவே துஆ அங்கீகரிக்கப்படாது, நாம் யாரை வேண்டுமானாலும் திட்டலாம் என்று நினைத்துவிடக்கூடாது. சில நேரங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இடத்தில் அது அங்கீகரிக்கப்பட்டு விடும் என்பதையும் ஹதீதுகளில் நாம் பார்க்கிறோம். முஸ்லிம் ஷரீஃபிலே ஒரு ஹதீஸ் வருகிறது. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நாங்கள் ஒரு போர்க்களத்திற்கு சென்றோம்.
பத்துனு புவாத் என்ற இடத்திலே நாங்கள் இருந்தோம். அப்பொழுது எங்களுக்கு வாகனம் பற்றாக்குறையாக இருந்தது. ஒரு வாகனத்தில் 5 பேர்கள் 6 பேர்கள் நாங்கள் இருப்போம். முறை போட்டு நாங்கள் வந்து கொண்டிருப்போம். ஒரு தடவை ஒரு மனிதர், ஒரு சஹாபி அவருடைய ஒட்டகத்தை பயணித்தார். அந்த ஒட்டகத்தை படுத்துவிட்டு அதை எழுப்புகிற பொழுது அது கொஞ்சம் சண்டித்தனம் செய்கிறது, எழும்ப மறுக்கிறது. அப்போது அல்லாஹ் அந்த மனிதர் அந்த ஒட்டகத்தை சபிக்கிறார். இதை கேட்டுவிட்ட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்சில் அன்ஹு, அதை விட்டு நீங்கள் இறங்கி விடுங்கள். வலா தஸ்ஹபுனா பி மல்ஊனின், இதமாக சபிக்கப்பட்ட இதோடு எங்களோடு நீங்கள் பின்தொடராதீர்கள், எங்களோடு பயணிக்காதீர்கள், நீங்கள் சென்று விடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும் வலா ததுஉ அலா அவுலாதிக்கும் வலா ததுஉ அலா அம்வாலிக்கும், உங்களுக்கு எதிராக நீங்கள் பிரார்த்திக்காதீர்கள். அதே போன்று உங்கள் பிள்ளைகள் உங்களுடைய பொருள்களுக்கு எதிராக நீங்கள் பிரார்த்திக்காதீர்கள். லா துவாஃபிகு மினல்லாஹி சாஅத்துன் இஸ்அலு ஃபீஹா அதாஅன் ஃபயஸ்தஜீப லக்கும், அல்லாஹ்விடத்தில் கேட்டது கொடுக்கப்படும் நேரமாக அது அமைந்துவிட்டால் உங்கள் பிரார்த்தனையை அவன் ஏற்றுக்கொள்வான், அது உங்களுக்கு பாதகமாக அமைந்துவிடும். ஆகவே இதுபோன்று நீங்கள் சபிக்காதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆயத்திலிருந்து நாம் இரண்டு விஷயங்களை நாம் புரிந்து கொள்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு செய்கிற கருணை ஒன்று, நாம் கோபத்திலே கஷ்டத்திலே நாம் நம்முடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வார்த்தையை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கண்டுகொள்வதில்லை, அதை விட்டுவிடுகிறான், அதை ஏற்றுக்கொள்வதில்லை. அதே நேரத்தில் இதையே நாம் புலப்பாக வைத்துக்கொண்டு நாம் அடுத்தவர்களை திட்டுவதும் ஏசுவதும், குடும்பத்தில் உள்ளவர்கள் பிள்ளைகளை மனைவி மக்களை பொருளாதாரத்தை திட்டுவதும் அப்படி வைத்து கொண்டிருந்தால் அதுவும் சில நேரத்தில் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அங்கீகரிக்கப்படக்கூடிய நேரமாக இருந்தால் அதுவும் அங்கீகரிக்கப்பட்டுவிடும் என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி சென்றிருக்கிறார்கள். இதுபோன்று குர்ஆனுடைய வசனங்களிலிருந்து நாம் படிப்பினை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.